ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஒரு பக்காவான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இடத்துக்கு மட்டுமே காசுங்க. ஆனால் ஆமாங்க, நீங்கள் கேட்டது கரெக்டு தாங்க. இடத்துக்கு மட்டுமே மதிப்புங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.25 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா மணலில் கட்டின வீடு, 30 அடி ரோட்டுக்கு மேலே, EB connection, drinking water connection, underground water tank, DTCP approved இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு 1 BHK, மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் கிச்சனு, இந்த மாதிரி செட்டப்பில் செம்ம மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடை கொண்டு வந்திருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துக்குங்க. நமக்கு இடத்துக்கு மட்டுமே மதிப்புங்கிற மாதிரி ஒரு வீடை கொண்டு வந்திருக்குங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் வச்சு நமக்கு வாஸ்துவாக இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி 30 ரோட்டுக்கு மேலே இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. ஃபுல்லி ரெசிடென்சியல் பிளேஸுங்க. நமக்கு மேட்டுப்பாளையம் ரோடு GN மில்ஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1.2 கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைச்சிருக்குங்க. நம்ம கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா EB connection நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. DTCP approved சைட்டுங்க. இந்த மாதிரி ப்ரைம் லொக்கேஷனில் இடத்துக்கு மட்டுமே மதிப்பெண் கிடைக்கிறதெல்லாம் வந்து செம்ம ரேருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் 20 லட்ச ரூபா போயிட்டுருக்குங்க. நமக்கு வாட்டர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. மோட்டர் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு ஒரு 1 BHK கீழே கொடுத்துருக்காங்க. 10க்கு 11 சிஸ்டம் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. மணலில் கட்டின வீடுங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 8ங்கிற சைஸில் காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நீட்டாக பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10ங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இன்னியும் ஒரு 10 வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் தரமாக நிற்குங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. மணலில் கட்டின வீடுங்க. இடத்துக்கு மட்டும்தான் மதிப்புங்கிற மாதிரி இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு கொண்டு வந்துருக்குங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாத்ரூம் ட்ரை பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய தண்ணி தொட்டி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு மோட்டர் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. துவைக்கிறதுக்கு தனியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. வீடை சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா இடம் விட்டு தான் கட்டிக்கிறாங்க. காம்பவுண்டு போட்டிருக்கிறாங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இடத்துக்கு மட்டும் மதிப்பு இருக்க மாதிரி இடம் கொண்டு வாங்கன்னு சொல்லி சொன்னீங்க. அவங்களுக்கான வீடு தாங்க இந்த வீடு. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலே போகிறதுக்கு நம்ம ஸ்டெப்ஸ் நம்ம பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களோட இடம் வீடு விற்பனை செய்யறதுக்கு எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளலாங்க. இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா இடத்துக்கு மட்டுமே மதிப்புங்க. வீடு இலவசங்க. மொத்த விலை 58 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெட்ரூம் கிச்சன் சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. ப்ரைம் லொக்கேஷனில் இருக்குங்க. சுற்றிலும் நெருக்கமாக வீடு இருக்கு. மத்தியில் 30 ரோட்டுக்கு மேலேங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க சீனியர் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க.